ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் தானைந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர் சென்றனன் தானிருந் தானுணர்ந்தெட்டே. சென்றனன் தானிருந் தானுணர்ந்தெட்டே. சென்றனன் தானிருந் தானுணர்ந்தெட்டே. சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவணச் சடைமுடி தாமரையானே. தவணச் சடைமுடி தாமரையானே. தவணச் சடைமுடி தாமரையானே.
திருமூலர் அருளிய திருமந்திரம் 10ஆம் திருமுறை. பாடியவர் சக்தி முத்தையா.